முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா எக்ஸாம் பேட்டர்ன், சிலபஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்துருப்பீங்க. நியூ சிலபஸ் மட்டும்தான், நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் வரக்கூடிய எக்ஸாம் வந்து நடத்த வாய்ப்பு இருக்குது. தமிழ் தகுதி தேர்வு பேப்பரை தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேல்யூஷன் பண்ணுவாங்க. அந்த பேப்பரில் நீங்கள் பாஸ் ஆகியிருந்தால் மட்டும்தான் உங்களுடைய நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா பாடத்துக்குமே வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி இப்போ அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு, டெஸ்ட் பேஜுமே நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா எக்ஸாம் பேட்டர்ன், சிலபஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டையுமே நீங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் ஈஸியாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு சிலபஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு, அப்புறம் major, psychology, current affairs G K எல்லாமே வந்து நியூ சிலபஸ் மட்டும்தான். நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் வரக்கூடிய எக்ஸாம் வந்து நடத்த வாய்ப்பு இருக்குது, நடத்த போகிறாங்க. ஓகே, ரெண்டாவது எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் ரெண்டு எக்ஸாம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன் மெயின் எக்ஸாம், ரெண்டாவது தமிழ் தகுதி தேர்வு. நீங்கள் மார்னிங் செஷனில், அதாவது பத்து டு ஒன்று வரைக்குமே மேஜரை வந்து மெயின் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், எழுதுவீங்க. அதே மாதிரி ஆஃப்டர்நூனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் கொடுப்பாங்க. அந்த ஆஃப் அன் ஹவரில் தமிழ் தகுதி தேர்வு வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஆனால் பேப்பரை வேல்யூஷன் பண்ணும்போது நீங்கள் ஆஃப்டர்நூன் எழுதக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு பேப்பரை தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேல்யூஷன் பண்ணுவாங்க. அந்த பேப்பரில் நீங்கள் பாஸ் ஆகியிருந்தால் மட்டும்தான் உங்களுடைய மார்னிங் செஷன் மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகும். மேபி நீங்கள் மெயின் தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மெயின் பேப்பரில் நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது எடுத்தாலுமே வந்து வேஸ்ட்டு தான். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் தமிழ் தகுதி தேர்வு பாடத்திட்டம் என்ன, இந்த எக்ஸாமுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்குமே பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் ஈஸியாக இருக்கும். நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், குரூப் ஃபோர், நான் தமிழில் வந்து ரொம்ப ஜீனியஸ், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்கள் தலக்கணம் உங்களை ஃபெயில் ஆகிரும், தோல்வி தான் தழுவீங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது எல்லாம் தெரிஞ்சால் கூட நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், நான் ஒரு தமிழ் டீச்சர்ஸ் யாராக இருந்தாலுமே மறுபடியும் சிலபஸை பேஸ் பண்ணி படிங்க, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா பேர் நாலு வருஷம் படிப்பாங்க, ரெண்டு வருஷம் படிப்பாங்க, எக்ஸட்ரா. எத்தனை வருஷம் படித்தாலுமே ஒரு எக்ஸாம் கிளியர் ஆகலை அப்படின்னா அவங்க சைடு வந்து நிறைய தப்பு வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால மட்டும்தான் கிளியர் ஆகாது. அதே மாதிரி நமக்கு எல்லாமே தெரியும், மெயின் எக்ஸாமில் மட்டும் நம்ம நல்ல மார்க் எடுத்தால் போதும், ஃபர்தராக வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னாலுமே வந்து கை நழுவி போயிடுவோம். அப்படி இருக்கும்போது தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் இது ஒரு எலிஜிபிள் டெஸ்ட் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆறாம் வகுப்புல இருந்து டுவெல்த்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள Tamil book plus plus one plus two சிறப்பு தமிழ் இது எல்லாத்தையுமே படிக்கணும். படித்தா மட்டும் போதாது, ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்காங்க, நம்ம எப்படி அந்த ஒரு ஆஃப் அன் ஹவரில் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க் எடுக்கிறது மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். நிறைய பேர் வந்து கால் கால் பண்ணி கேட்பாங்க, என் ஃப்ரெண்டு வந்து பத்தாப்பு புக்கை மட்டும்தான் படிக்க சொன்னாங்க, இந்த அகாடமி வந்து பத்தாப்புல டெஸ்ட் மட்டும் பண்ண சொன்னாங்க, வேற எதுவுமே படிக்க சொல்லலை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து எந்த ஒரு போட்டித் தேர்வுக்குமே வந்து பர்டிகுலராக இந்த புக்கை மட்டும் படிங்க, நாங்கள் இதுல இருந்து தான் கொஸ்டின் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி எந்த போர்டுமே வந்து சொல்லலை, சொல்ல போகிறதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் சொன்னாங்க, சொந்தக்காரன் சொன்னான், சித்தப்பா சொன்னான், பெரியப்பா சொன்னான், இந்த மாதிரி நீங்கள் படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னா ஓகே, ஆனால் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள். ஓகே, அப்படி இருக்கும்போது தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் ஃபஸ்ட்டு சிலபஸ் என்ன, சிலபஸ் வந்து ஆல்ரெடி டிஆர்பி வெப்சைட் இருக்குது, அதில் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஏன் இது இந்த எக்ஸாம் வந்து அவசியமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவசியம். ஏன்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து தமிழே தெரியாம தெரியாம தான் பார்த்தீங்கன்னா இன்னும் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா தமிழ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு பேசிக்கான டெஸ்ட்டு தான் அந்த டெஸ்ட்டு வந்து ரொம்ப கஷ்டமாக கொஸ்டின் இருக்கும், பட் இருந்தாலுமே அடிப்படை தகவல் என்ன அப்படின்னு நம்ம தெரிகிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த எக்ஸாமில் நீங்கள் ஐம்பதுக்கு ஐம்பது மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இது கிடையாது. ஐம்பது கொஸ்டின் இருக்குது, அதில் ஒரு twenty twenty five plus mark score பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தகுதி உடையவர், உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷனுக்கு போகும். ஓகே, அதே மாதிரி இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்க, தமிழ் தகுதி தேர்வு வந்து படிக்காமல் இருக்கீங்க அப்படின்னா இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா கொஸ்டின் பேட்டர்னை பொறுத்த மட்டும் நீங்கள் பார்த்த உடனேலாம் வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரிலாம் கொஸ்டின் இருக்காது. ரெண்டு மூணு செகண்டு திங்க் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் கொஸ்டின் இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஓகே, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பத்தாப்பு புக்கை மட்டும் படித்தா போதும், ஒரு ரிவிஷன் பண்ணால் மட்டும் போதும், ஈஸியாக வந்து பாஸ் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப அசால்ட்டெல்லாம் வந்து இருக்காதீங்க. முக்கியமாக நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இங்கே யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்களுமே ஒரு எல்லாமே தெரியும் அப்படின்னு அசால்ட்டாக வந்துருக்கக்கூடாது. நம்ம குரூப்பில் ஆல்ரெடி டெஸ்ட் போய்கிட்டு இருக்கு, அதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களும் இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகே, அதே மாதிரி ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சிறப்பு தமிழ் இது எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் கொஸ்டின்ஸ் வந்து எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கேட்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் கரெக்டாக படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர, தகுதி பெற முடியுமே தவிர, படிக்கவே இல்லை, டெஸ்ட் ப்ராக்டிஸே பண்ணல அப்படின்னா நீங்கள் தகுதி கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட்டு டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து நிறைய அட்டம்ப்ட் கொடுங்க. அப்படி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஆறாப்புல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்க, பத்தாப்புல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்க, நம்ம எந்த அளவில் ஸ்ட்ராங்காக இருக்கோம், வீக்காக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு தெரியும். சும்மா புக்கை எடுத்தோம், படித்தோம், மூடி வச்சோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கொஸ்டின் பேட்டர்ன் தெரியாது, டைம் மேனேஜ்மெண்ட் தெரியாது, ஓஎம்ஆர் சீட்டை எப்படி செட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தெரியாது. ஸோ டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி டெய்லியுமே வந்து ஏதாவது ஒரு அப்டேட் கொடுங்க. இப்போ தமிழ் தமிழ் பாடத்தை பொறுத்த மட்டும் சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி எக்ஸட்ரா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, மேற்கோள்கள், எந்தெந்த நூல்களை வந்து யார் எழுதுனாங்க, எந்த வருஷம் எழுதுனாங்க, எங்கே பிறந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பல்வேறு வினாக்கள் இருக்குது. அப்போ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம கிளியராக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாரதியார், பாரதிதாசன் இவங்க ரெண்டு பேரை பற்றியுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வினாக்கள் கேட்டாங்க அப்படின்னா அவரா இவரா யாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு குழப்பம் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் நல்ல மார்க் எடுக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். பாஸ் ஆகணும், எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னா ஜஸ்ட் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ படிக்க வேண்டியது சிலபஸை பாருங்கள், ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பாருங்கள், மூணாவது ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகங்கள், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சிறப்பு தமிழ், இதை எல்லாத்தையுமே வந்து படிங்க. படித்தா மட்டும் பத்தாது, ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஈஸியாக வந்து இதில் நம்ம எலிஜிபிள் ஆயிடலாம். அடுத்து மெயின் எக்ஸாம் பேப்பரில் நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதையுமே வந்து பார்த்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. ஸோ இதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க மற்றவங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து ரெஸ்பான்சிபிள். ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், கவனமாக படிங்க. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் ஆனால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷனுக்கு போகும். ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். நம்முடைய அகாடமி சார்பாக பிஜி டிஆர்பி எல்லா பாடத்துக்குமே வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி இப்போ அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு, டெஸ்ட் பேஜுமே நடந்துகிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்கக்கூடியவங்க, ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் அது படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை ப்ரிப் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஃபர்தராக என்ன அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம்.